ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Meenu's கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சூப்பரான நான் வந்து கோயம்புத்தூரில் ஒரு கடையில் டீ சாப்பிட்டேன். அப்போ அந்த டீக்கு பேர் ராஜஸ்தான் டீன்னு சொன்னாங்க. இப்போ நம்மளும் அந்த ராஜஸ்தான் டீ போடலாம். அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்னென்ன பொருள் சேர்த்தீங்க அப்படின்னு. அவர் வந்து ஏலக்காய், பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, சுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் கொஞ்சம், அப்புறம் வந்து நமக்கு டீ தூள், அதாவது ஹோட்டலில் போடுற டீ தூள் வந்து இந்த மாதிரி தான் பெரிய பாக்கெட்டில் வரும். நம்ம வீட்டில் வந்து சின்ன பாக்கெட்டில் வாங்குவோம். 100 கிராம், 50 கிராம், 10 ரூபா பாக்கெட்டில் வாங்குவோம். இது வந்து டாடா டீ வந்து சக்கரா கோல்டு. இது வந்து பெரிய பேக்கு, இது வந்து ஹோட்டல் டீன்னு ஹோட்டல் பேக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் வாங்கினேன். இது வந்து 360 ரூபா. இது அரை கிலோ. இது வந்து எதுவுமே கலந்துருக்காது, ப்ளெயினாக இருக்கும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து சுகர் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் சுகர் சேர்க்காட்டினா நீங்கள் டீ தூள் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பால் காய்ச்சி அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக கூட சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த டீ தூளும் ஒரு 100 கிராம் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து பாக்கெட்டை கட் பண்ணியாச்சு. இதை வந்து அந்த கிண்ணத்தில் ஒரு அரை கப்பு போல் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு டீ கூடுதலாக வேணால் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அரை கப்பு டீ தூள் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல பியூர், நல்ல வாசமாக இருக்கும். பியூர் டீயை போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். சுக்கை தட்டிட்டு போடணும், இல்லைன்னா மிக்சி பிளேடு போயிடும். அதனால் ஒரு தட்டு தட்டிட்டு போட்டுக்குவோம். ஏலக்காய், பட்டை, அந்த கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்குவோம். அது கூட சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை தனியாக போட விருப்பப்பட்டீங்கன்னா இதோட கலக்க வேண்டாம். இது கூட இது நல்ல பவுடர் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம டீ தூளையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எல்லாமே மிக்சியில் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா உடச்சி சேர்த்துக்கணும். உடச்சிட்டோம்னா நமக்கு வந்து மிக்சியில் சீக்கிரம் பவுடர் ஆயிரும். இதை அப்படியே நம்ம பொடி பண்ணிவிட்டு இது கூட நம்ம அது பொடியானதுக்கப்புறம் நம்ம டீ தூளையும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஏலக்காய், சுக்கு எல்லாமே நல்லா பொடியாயிருச்சு. இப்போ நம்ம இது கூட டீ தூள் சேர்த்து அதையும் பொடி பண்ணிக்கலாம். அது கூட நான் சர்க்கரையும் சேர்த்து பொடி பண்ணிடுறேன். நீங்கள் சர்க்கரை தனியாக போட விருப்பமானா தனியாக சேர்த்துக்கலாம். டீ தூள் 100 கிராம், சர்க்கரை 100 கிராம், எல்லாத்தையும் நைஸாக பவுடர் பண்ணி வந்துடலாம். இப்போ நம்மளோட இந்த மசாலா பவுடர் அரைச்சாச்சு. ராஜஸ்தான் டீ நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து போட்டு வச்சுட்டு நமக்கு தேவைக்கு தகுந்த அளவு நம்ம இப்போ ஒரு டீ போட்டோம்னா அதுக்கு உண்டான அளவு நம்ம வந்து பாலில் போட்டு ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன், இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இது சர்க்கரை இது பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு கொதி விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டீ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு இந்த சமயத்தில் சுகர் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். நல்ல கலராக நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி தான் கொடுத்தாங்க அவங்க டீ கடையில், ராஜஸ்தான் டீன்னு சொல்லி கொடுத்தாங்க. சூப்பராக நல்ல மணமாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். சர்க்கரை மட்டும் கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் டீ கடை ஸ்டைல் சூப்பரான டீ, நல்லா திக்கான ராஜஸ்தானி டீ ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பவுடரும் பார்த்திங்கன்னா இந்த டப்பாவுக்கு ஒரு டப்பா வந்துருச்சு. நீங்கள் இந்த நார்மலாக டீ பால் கொதிக்கும் போது போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்ல கலராகவும் இருக்கும். இதேமாரி கலரில் தான் நான் அன்றைக்கி டீ கடையில் சாப்பிட்டேன். நல்ல கலரும் கொடுக்கும், வாசமும் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் டீ. வாங்க டீ சாப்பிட்லாம். சூப்பரான ராஜஸ்தானி டீ, மசாலா டீ.